ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி கொண்டிருக்கிற விஷயம், திரிபுரான்ற ஒரு மாநிலத்துல மட்டும் 828 மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஹெச்ஐவி பாசிட்டிவ்ங்க. அதுல 40+ ஸ்டூடெண்ட்ஸ் செத்தே போயிட்டாங்க. பள்ளிக்கூடத்திற்கு பாடம் படிக்கிறதுக்கு போற பசங்களுக்கு அவங்க பாடம் தெரிஞ்சுக்கிறதை விட போதை பழக்கத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால வந்த வினை திரிபுரா பழுதுகிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு கிளாரிபிகேஷன் தராங்க, இது வந்து ஒரு வருஷத்துல இல்ல, 2007 ஆன்வர்ட்ஸ் இப்போது வந்திருக்கக்கூடிய நிலைமை வரைக்குமான பட்டியலின் நீளம். ஆனால் இது உண்மை, இது நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு திரிபுராக்கு நடக்குது, நாம விழிப்பா இல்லைன்னா நாளைக்கு தமிழ்நாட்டுக்கும் நடக்குங்க. என்ன அநியாயங்க! படிக்கிற பசங்க ஸ்கூல்ஸ்ல, 200க்கும் அதிகமான ஸ்கூல்ஸ்ல, பள்ளிக்கூடங்கள்ல, அப்பதான் ஆஃப் ட்ரௌசர் விட்டு ஃபுல் பேண்ட்டுக்கு மாறி இருக்கக்கூடிய பசங்க, அப்படியே மீசை முளைத்தும் முளைக்காத அந்த வாலிப வயசு பசங்க, குட்டி குட்டி குழந்தைங்க இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல, 200+ ஸ்கூல்ஸ்ல ரைடு போயிருக்கிறாங்க. அங்க போதை ஊசி கிடைச்சிருக்கு. யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ், இங்கெல்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள், என்ன பிரச்சனைனா திரிபுரால இருந்து இந்தியா முழுக்க பல மாநிலங்களுக்கு இந்த மாணவர்கள் போய் படிக்கிறாங்க. அது வந்து இந்த ஸ்பெக்ட்ரம் பெருசா இருக்குமோன்ற அச்சத்தை அதிகப்படுத்துகிறது. இதே போல ஒரு நிலைமை தான் பஞ்சாப்ல சில பகுதிகளுக்கு வந்தது. அதை வந்து உட்தா பஞ்சாப்னு ஒரு படமாகவே பாலிவுட்ல எடுத்தாங்க. பார்த்து உலகம் அதிர்ச்சி அடைந்தது. போதைப் பொருள் தான், போதைக்காக சாப்பிட்றான் அவன், சாப்பிட்டுன்னு எவனோ ஒருத்தன் விற்கிறான், விற்கிறவன் அரசியல்வாதி ஆவறான், பெரும் தொழிலதிபர் ஆவறான், படமெல்லாம் எடுக்கிறான், காணாம போயிடுறான். ஆனா அந்த போதைப் பொருளுக்கு அடிமையான நம்ம குழந்தைங்க அந்த ஊசியை திரும்ப திரும்ப பயன்படுத்தினதால ஹெச்ஐவி தொற்றுக்கும் ஆளாகி, ஒரு காலத்துல ஹெச்ஐவிக்கு மருந்தே கிடையாது, அது உயிர்கொல்லி தான். இப்ப சப்போர்ட் மெடிசன் வந்துருச்சு, துணை மருந்துகள் வந்துருச்சு, ஒரு ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஆனா 15-16 வயசுல ஹெச்ஐவி வந்தா இந்த கேடு தேவையாங்க? அது ஒரு நரகம் தாங்க. ட்ரீட்மெண்ட்ல இருந்தாலும் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அது ஒரு நரகம் தான். அது முழு உயிர்கொல்லி இல்லைனாலும் அது உயிராபத்து இல்லைன்னு சொல்லிட முடியாதுங்க. ஹெச்ஐவி வந்து அந்த கொடுமையை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அது எத்தனை பெரிய நரகம்னு. போதைப் பொருளை வித்தவன் வெளியில சந்தோஷமா சுத்திட்டு இருக்கிறான். கோர்ட்டு கேஸ் 6 மாசம் அப்புறம் வெளில வந்து அவன் பாட்டு ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரில சந்தோஷமா இருக்கிறான் வித்தவன். அதை வாங்கி சாப்பிட்ட குழந்தைங்க வாழ்க்கையே போச்சே. இந்த போதை ஊசி என்பது இது வந்து நம்ம வந்து ஒரு கஞ்சா செடி மாதிரியோ மரத்துல இருந்தோ செடியில இருந்தோ அப்படி வர்றது கிடையாதுங்க. உலகம் முழுக்க ஒரு நெக்ஸஸ் இருக்கு. லோக்கலா இதை ஹைப்பர் லோக்கலா எப்படி பரவுதுன்னா, பண வெறி பிடித்த மனித பொறியில் சுத்தக்கூடிய சில மிருகங்கள், அரசியல் தொடர்புள்ள சில மிருகங்கள் அதை உள்நாட்டுல இறக்கி ஹார்பர்ல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ட்ரீஸ்ல இருந்து ஒரு நெக்ஸஸ், ஒரு நெட்வொர்க்கா அதை கொண்டு வந்து அந்த குட்டி குழந்தைகளுக்கு முதல்ல அறிமுகப்படுத்திடுறாங்க.
அதை அறிமுகப்படுத்தினோன்னா அது என்ன ஆகுது? அது மீண்டும் மீண்டும் அதை அதோடைய அது வேணும், அந்த போதை வேணும், அது ஒரு சுகம், அது வேணும்னு திரும்ப திரும்ப தூண்டப்படுறாங்க. அப்ப சரியா ஸ்டெர்லைஸ் பண்ணாத அந்த ஒரே ஊசியை பயன்படுத்தி, நான் ஒரு ஊசி போட்டு அதே ஊசியில பாதி மருந்தை இன்னொரு ஃப்ரெண்டு போடுறான், அப்படியே அந்த ஊசி அப்படியே பரவி பரவி ஒரு உயிருக்கு வந்த அந்த தொற்று கிருமி அப்படியே பரவி இருக்குங்க. 828 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்ல நிற்கிற க்ரௌடு திரிபுரான்றது ஒரு குட்டி மாநிலத்தில் எய்ட்ஸுக்கு பலியாகி இருக்கிறாங்க. இல்லை 40+ செத்தே போயிட்டாங்க. நினைச்சு பார்க்கும்போது பதறதுங்க. எதுக்காக இந்த பசங்களை நம்ம வந்து படிக்க வைக்க அனுப்புறோம்? நாம பார்க்காத உலகத்தை கூட அந்த குழந்தை பார்க்கணும், நாம அடையாத உயரத்தை கூட நம்மளுடைய குழந்தைகள் அடையும் தானே கனவுகளோடு ஒவ்வொரு அப்பா அம்மா அனுப்புறாங்க. அப்புறம் இந்த குழந்தைங்க இந்த போதையின் பாதைக்கு போறாங்க. சரி, அந்த குழந்தைகளுக்கு ஆக்சசபிளா அவங்க தொட்டு விடும் தூரத்தில் இந்த பொருளை கொண்டு போய் கொடுக்குறானுங்களே, அவனுங்க கிட்ட காசு வாங்கிட்டு அதை அனுமதிக்குது இந்த சிஸ்டம், இந்த அதிகாரிகள், இந்த அரசியல் தலைவர்கள். வரலாறு இவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது. பஞ்சாப்ல ஒரு மிகப்பெரிய கிராமம் இருந்தது. அது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஹாக்கியினுடைய மக்கா மதினான்னு அழைப்பாங்க. ஏன் தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் தான் ஹாக்கி விளையாட்டின் உச்சம் தொட்டவர்கள். சுவிட்சர்லாந்துல இருந்து வந்து கெஞ்சினாங்க, இந்த கிராமத்துல இருந்து சில இளைஞர்களை கொடுங்க, எங்க நாட்டுக்கு ஒரு டீம் உருவாக்கிக்கிறோம், நாங்களும் ஒலிம்பிக்ஸ்ல போய் கலந்துக்கணும் கெஞ்சினாங்க. பல மேலை நாடுகள்ல இருந்து வந்து இந்த கிராமத்து இளைஞர்களை சிட்டிசன்ஷிப் கொடுத்து கூட்டு போனாங்க. அங்க திருவிழா எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? அந்த ரெண்டாவது தெரு அர்ஜுனா அவார்டு, அந்த வீட்டுக்கு வந்துரு, அங்கிருந்து இப்படி வா, பத்மஸ்ரீ வீட்டுக்கிட்ட லெஃப்ட் எடு, இப்படி தெருக்கு தெரு தேசிய விருதுகளினுடைய குவியலா இருந்தது. காலங்காத்தால 4 மணிக்கு எழுந்து கிராமத்துல கிரவுண்டுக்கு போய் பேட்டு பால் கூட இருக்காதுங்க. கிடைத்ததை வைத்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வெறும் பாலை குடித்துட்டு ஹாக்கி பிராக்டிஸ் பண்ணாங்க. 50கள் 60கள்ல பிசிக்கலி ஃபிட்டா இருந்தாங்க. 70கள் 80கள்ல போதை பொருள் அறிமுகமாச்சு. கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு விழுந்து கிடந்தாங்க. ட்ரெஸ் அவுந்து கிடக்கிறது தெரியாம அம்மனமா கிடந்தாங்க. ஆக்சிடென்ட் அதிகமாச்சு, கொலை கொள்ளை அதிகமாச்சு, அரசியல் படுகொலைகள் அதிகமாச்சு, போராட்டங்கள் அதிகமாச்சு. அர்ஜுனா விருது, பத்மஸ்ரீ விருது, தேசிய விருது வாங்கின வீடு போய் கால் இல்லாத ஒரு வீடு, குடிகாரன் விருது, போதைக்காரன் வீடு, ரவுடி வீடுன்னு மொத்த கிராமமும் அழிஞ்சு போச்சுங்க. ஸ்போர்ட்ஸ் கீடா என்ற ஒரு விளையாட்டை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய வலைதளத்தில் இதை பற்றி ஒரு நீண்ட நெடிய ஆர்டிக்கலை வெகு நாட்கள் முள்ள நான் படித்து அன்னைக்கு எனக்கு தூக்கமே வரலைங்க. இது திட்டமிட்ட சதியா இருக்கலாம்னு கூட ஒரு எண்ணத்தை அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. ஒரு கிராமத்தையே அழிச்சிட்டாங்க. 100 ஆண்டு கால தொடர்ச்சி உலக நாடுகள் ஆச்சரியமா பார்த்தது. ஸ்போர்ட்ஸினுடைய ஹாக்கினுடைய மக்கா மதினான் வர்ணிக்கப்பட்டது. அந்த பஞ்சாபினுடைய ஒரு கிராமத்தை அழிக்க ஒரு போதை பட்டல போதும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தெரிஞ்சும் தெரியாம நம்மளை சுத்தி எத்தனை வழிகள் அந்த போதைப் பொருள் வருது. அப்ப நம்ம எத்தனை கவனமாக இருக்கணும். இன்னைக்கு திரிபுரா, நாளைக்கு தமிழ்நாடு இது மாதிரி ஆயிடக்கூடாதுன்ற ஒரு கவலையை நான் பதிவு பண்றேன்.
இந்த செய்தி பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உண்மையை நீங்க எல்லா அறிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க, அன்பர்கள், நண்பர்கள் எல்லார்கிட்டையும் பகிருங்க. தயவு செய்து நீங்க கண்டிக்கணும், ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு நான் சொல்ல வரல. தவறே செய்த குழந்தைகளை எதுக்கு நம்ம கண்டிக்கணும்? ஆனா கண்காணிக்கணும், அரவணைக்கணும், புத்திமதி சொல்லணும், எப்போதும் மோட்டிவேஷனா இருக்கணும். தோளுக்கு மேல வளர்ந்துட்டா தோழன், என்ன பிரச்சனைனாலும் உங்ககிட்ட வந்து சொல்ற மாதிரி இருக்கணும். நீங்களே பிரச்சனையா இருக்கக்கூடாது. தயவு செய்து உங்க குழந்தைகள் உங்களுடைய வருங்காலம் மட்டும் கிடையாதுங்க, இந்த தேசத்தின் பொக்கிஷம், இந்த தேசத்தின் வருங்காலம். திரிபுராவுக்கு வந்தது தமிழ்நாட்டுக்கு வராம இருக்க எல்லா பெற்றோரும் ரொம்ப கண்ணும் கருத்துமா உங்க குழந்தைங்க கிட்ட பேசுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க. இந்த சம்பவம் பத்தி உங்கள் கருத்துக்கள் என்ன கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் குறிப்பிடுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.